நின்றவாறே பிரார்த்தனை செய்வோமாக. எல்லா இருதயங்களையும் எல்லா விருப்பங்களையும் எல்லா ரகசியங்களையும் அறிந்திருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனே, நாங்கள் தேவரிடத்தில் பரிபூர்ணமாய் அன்பு கூறவும் உமது பரிசுத்த நாமத்தை உத்தமமாய் மகிமைப்படுத்தவும் உமது பரிசுத்த ஆவியானவரின் ஏவுதலால் எங்கள் இருதயத்தின் சிந்தனைகளை சுத்தம் பண்ணி அருள எங்கள் கர்த்தராயிருக்கிற இயேசு கிறிஸ்தின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம்.
தேவன் திருவுள்ளம் பற்றி சொல்லிய வார்த்தைகளாவன: உன் தேவனாகிய கர்த்தர் நானே, என்னை அன்றி உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம். மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் பூமியின் கீழ் தண்ணீரிலும் உண்டாயிருக்கிறவைகளுக்கு ஒப்பான ஒரு சொரூபத்தை ஆகிலும் யாதொரு விக்கிரகத்தை ஆகிலும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம். நீ அவைகளை நமஸ்கரிக்கவும் சேவிக்கவும் வேண்டாம். உன் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை வீணிலே வழங்காதிருப்பாயாக.
ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க நினைப்பாயாக. 6 நாளும் நீ வேலை செய்து உன் கிரியைகளை எல்லாம் நடப்பிப்பாயாக. 7ஆம் நாளும் உன் தேவனாகிய கர்த்தருடைய ஓய்வு நாள். பூமியிலே உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கு உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக. நீராங்கி கொலை செய்யாதிருப்பாயாக. விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக. களவு செய்யாதிருப்பாயாக. மானத்தை பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக.
மனத்தை பிறருக்கு உண்டான யாதொன்றையும் இச்சியாதிருப்பாயாக. கருத்துடனே பிரியமானவர்களே, நாம் இப்பொழுது தேவனுடைய மகா பரிசுத்த வசனத்தை கேட்கவும் ஆண்டவருடைய பரிசுத்த சரீரத்தையும் அவருடைய பரிசுத்த இரத்தத்தையும் பெற்றுக்கொள்ளவும் இங்கே கூடி வந்திருக்கிறோம். ஆதலால் உத்தம மனஸ்தாபத்தோடும் உண்மையான விசுவாசத்தோடும் அவரிடத்தில் கிட்டி சேருவதற்காக தேவனுடைய கிருபையை தேடி முழங்காற்படியிட்டு மௌனமாக நம்மை நாமே சோதித்து அறிவோமாக. இந்த கிறிஸ்து பிறப்பின் பண்டிகை நாளிலே அவருடைய பாதபடியிலே அதிகாலமே வந்திருக்கிற நாம், ஆண்டவரே உம்முடைய கிருபையை எங்கள் மீது வைங்கப்பா. காலைதோறும் உம்முடைய கிருபைகள் புதியவைகள் என்று சொன்னா வார்த்தைக்கு என்னங்க? இந்த 2025வது ஆண்டிலும் உம்முடைய பிறப்பின் பண்டிகையை ஆசரிக்கவும் உமக்கு நன்றி செலுத்தவும் உம்முடைய பலிபீடத்திலே வாஞ்சியோடு வந்திருக்கிறேன், என்னை ஆசீர்வதியும் என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்தில் என்னுடைய வாழ்க்கையை ஒப்புக் கொடுப்போமா? தேவனோடு நாம் இணைக்கப்படுவோமா? பாவங்களை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் இரக்கம் பெறுகிறான். ஆண்டவரே, உங்க இரக்கத்தினால் இந்த பண்டிகை என்னை அலங்கரியும், உங்க நற்குணங்களினால் என் இல்லத்தை அலங்கரியும், உங்க சமாதானத்தினால் என்னை ஆளுகை செய்யும். இவரே சமாதான காரணர் என்று சொல்லி வேதம் சொல்லுகின்றதே. என்னை மீட்பதற்காக வந்தவர், உம்மை நினைவு கூறுகிறேன் அப்பா. என் பாவங்களிலிருந்து என் சாபங்களிலிருந்தும் என்னை மீட்டெடுக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்திலே தாழ்த்தி ஒப்பு கொடுப்போமா? உண்மையாய் மனஸ்தாபப்படுவோம். இளைய குமாரன் வந்து தகப்பனு சொன்னான், தகப்பனே, பரத்துக்கு விரோதமாகும் உமக்கு முன்பாக நான் பாவம் செய்தேன், இனிமேல் உம்முடைய குமாரன் என்று சொல்லப்படுவதற்கு நான் பாத்திரன் அல்ல என்று சொன்னான். ஆனால் தகப்பனோ அப்படி அல்ல அப்பா என்று சொல்லி அவனை கட்டி அணைத்து முத்தம் கொடுத்து மோதிரம் அணிவித்து புதிய வஸ்திரம் கொடுத்து அவனை ஆனந்தப்படுத்தினான். அதே ஆண்டவர்தான் உங்கள் அருகிலே கரங்களை விரித்தவராய் நிற்கிறார். அதே தேவாதி தேவன்தான், இந்த உலகத்தை படைத்த தேவாதி தேவன்தான் உங்கள் அருகிலே நிற்கிறார். ஆண்டவரே, அந்த குமாரனைப் போல என்னை அணைத்துக் கொள்ளுங்கப்பா, என்னை முத்தமிடுங்கப்பா, எனக்கு அதிகாரம் தாரும், எனக்கு மோதிரம் அணிவியும், ஆண்டவரே என்னை சுத்திகரியும் என்று சொல்லி அவனுடைய கரத்தில் ஒப்பு கொடுப்போமா? உணர்ந்தவர்களாய் பாவ அறிக்கை ஜெபத்தை யாவரும் சேர்ந்து ஒரே மனதோடு அறிக்கையிடுவோம். மனதுருக்கத்தின் ஆண்டவரே,
உலகத்தின் ஆண்டவரே, உமக்கு விரோதமாகவும் எங்கள் சகோதர சகோதரிகளுக்கு விரோதமாகவும் பாவம் செய்தோம் என்று அறிக்கையிடுகிறோம். கிறிஸ்துவின் நாமத்தை சொல்லி தீமையை விட்டு விலகவில்லை. இயேசு கிறிஸ்து காட்டிய நீதி வழியில் உம்மை நாங்கள் உண்மையாக பின்பற்றவில்லை. உம்முடைய விரத அர்ப்பணியில் உலகில் உம்மோடு நாங்கள் சேர்ந்து செயலாற்றவில்லை என்று அறிக்கையிடுகிறோம். கிருபை நிறைந்த ஆண்டவரே, உம்முடைய மிகுந்த இரக்கத்தினால் பாவங்களை எங்களை சுத்திகரியும். உம்முடைய பரிசுத்த ஆவியினால் விடுதலை பெறவும் புது ஜீவனுள்ளாய் வாழவும் ஆண்டவரே உம்மோடும் சக மனிதரோடும் சமாதானத்தோடு வாழவும் அருள் புரிந்தருளும். ஆமென்.
இயேசு கிறிஸ்துவின் மூலமாக தமிழத்தில் உண்மையாய் மனம் திரும்புகிற யாவருக்கும் அருளப்படுகின்ற கிருபை நிறைந்த தேவ வசனங்களை கேளுங்கள். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கொண்டார். அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். உலகத்திலே வந்த எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளி அவரே. பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வெளிப்பட்டார் என்கின்ற வார்த்தை உண்மையும் எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமானது. ஒருவன் பாவம் செய்வானானால் நீதிபரராயிருக்கிற இயேசு கிறிஸ்து நமக்காக பிதாவிடத்தில் பரிந்து பேசுகிறவராயிருக்கிறார். நம்முடைய பாவங்களை நிவிர்த்தி செய்கிற கிருபாதார பலி இயேசுவே.
நம்முடைய பரம பிதாவாகிய சர்வ வல்லமையுள்ள கடவுள் உத்தம மனஸ்தாபத்தோடும் உண்மையான விசுவாசத்தோடும் தம்மிடத்துக்கு மனம் திரும்பி தங்கள் சகோதர சகோதரி குற்றங்களை மன்னிக்கிற யாவருக்கும் பாவ மன்னிப்பை அருளிச் செய்வோம் என்று மிகுந்த இரக்கமாய் வாக்குத்தத்தம் செய்திருக்கிறார். அவர் நம்முடைய கர்த்தராயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நிமித்தம் உங்களுக்கு இரங்கி உங்கள் பாவங்கள் எல்லாவற்றையும் மன்னித்து அவைகளிலிருந்து உங்களை விடுதலையாக்கி சகல நன்மையிலும் உங்களை உறுதிப்படுத்தி நிலைநிறுத்தி உங்களை நித்திய ஜீவக்கரையில் சேர்ப்பாராக. கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஜெபம் பண்ண கடவோம். கிறிஸ்து பிறந்த நாளுக்கான சுருக்க ஜெபம். கிறிஸ்துமஸ் கிருபையின் மேல் கிருபை. எங்களை அதிகமாய் நேசிக்கும் எங்கள் அன்பின் ஆண்டவரே, உமது திருக்குமாரனாக இயேசு கிறிஸ்து இப்பூமியில் வந்துதித்த இந்த நாளை நாங்கள் நினைவு கூர்ந்து உண்மையோடும் பயபக்தியோடும் ஆசரிப்பதற்கு எங்களுக்கு அருள் புரிந்தமைக்காக நன்றி செலுத்துகிறோம். அவர் மூலமாய் நாங்கள் கிருபையின் மேல் கிருபை பெற்றுக்கொள்ள எங்களை உமது பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டீரே. இயேசு கிறிஸ்து எங்கள் வாழ்வில் பிறந்து எங்களில் அனுதினமும் உமது கிருபையை பெருகச் செய்து புதுப்பிக்க வேண்டும் என்று உம்மோடும் தேற்றரவாளனாகிய பரிசுத்த ஆவியானவரோடும் என்றென்றும் அரசாளுகிற இரட்சகராக இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் உம்மை வேண்டிக் கொள்கிறோம். யாவரும் அமருவோம். திருமறை பகுதி வாசிக்க கேட்போம்.